ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? En Uyir Neeyadi இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஹேமா. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, அது எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். வாங்கப்பா கதைக்குள்ளே போகலாம். நிஷா மற்றும் விமல் கடற்கரையில் அமர்ந்திருக்கும் அந்த மாலை அவர்களது உரையாடல்கள் மெதுவாக ஒரு ஆழமான உணர்வில் மாறின. நிஷா இதுவரை உணர்ந்த உணர்ச்சிகளுக்கு பின் ஒரு புதிய அங்கீகாரம் தேடியாள். விமலுக்கு எதிரான அவளது உண்மையான காதல் உணர்ச்சி. அவள் கண்களில் நிழல்கள் ஆழமாக இருந்தாலும் அந்த நிழல்களில் ஒரு வெளிச்சம் காணப்பட்டது. அங்கேதான் அவளது இதயத்தின் உண்மையான ஆசை ஒளிர்ந்தது. விமல் தனது ஓவிய பேப்பரை பக்கத்தில் வைக்க மெதுவாக சொன்னார், நிஷா, உன்னோட பேசும்போது என் இதயம் வேற மாதிரி துடிக்குது. நீ என் அருகில் இருக்கிறாய் என்ற உணர்வு எனக்கு சக்தி தருது. உன்னோட நட்பு மட்டும் போதும் என்று நினைச்சேன். ஆனா இப்போது உன்னோட உணர்வுகள் எனக்கு உறுதி தருது. நீ என் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பாகம். நிஷா அந்த வார்த்தைகளை கேட்டபோது அவள் நெஞ்சு மெதுவாக சோர்ந்து கண்ணீர் வழிந்தது. அவள் இதையெல்லாம் சொல்வதற்கு பின் ஒரு வெளிச்சம் அவளது உள்ளத்தில் தோன்றியது. நான் உண்மையிலேயே விமலை நேசிக்கிறேன். நான் இதை மறக்க முடியாது. என் இதயம் இதை ஏற்கிறது. அந்த தருணத்தில் விமல் மெதுவாக அவளது கையை பிடித்தார். அவளும் தன்னால் தடுத்து கொள்ள முடியாமல் அவருக்கு தனது கையை அளித்தாள். அந்த கைகள் இணைந்த தருணம் கடற்கரை அலைகளின் ஒலிக்குள் ஒரு விதமான அமைதி, ஒரு விதமான உறுதி பரவியது. விமல் மெதுவாகச் சொன்னார், நிஷா, என் வாழ்க்கையில உன்னோட உறவு உறுதியாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில சவால்கள் வந்தாலும் பிரிவுகள் வந்தாலும் நம்ம பாசம் வலிமை பெறும். நீ எப்போதும் என் அருகில் இருப்பாயா? நிஷா சிறிய சிரிப்புடன், ஆனால் கண்களில் உறுதி கொண்டு சொன்னாள், ஆமாம் விமல், நான் எப்போதும் உங்க பக்கத்துல இருப்பேன். உங்களோட வாழ்க்கை, உங்களோட கனவுகள் என் மனதுக்கும் ஒன்றாக இருக்கும். நம்ம காதல் எப்போதும் வலிமை பெறும். அந்த நாள் முதல் அவர்கள் இருவரும் உறுதியான உணர்வுகளை வெளிப்படுத்தத் தொடங்கினர். இது ஒரே வார்த்தையால் அல்ல, ஆனால் சிறிய செயல்களால் வெளிப்பட்டது. விமல் ஒவ்வொரு சந்திப்பிலும் நிஷாவுக்கு கவனம் செலுத்தினார். நிஷா விமலின் கனவுகளையும் வாழ்க்கை போராட்டங்களையும் புரிந்து ஆதரவு வழங்கினாள். இருவரும் ஒருவருக்கொருவர் தூரம் இருந்தாலும் மனதில் இணைந்திருந்தனர். அந்த நாளிரவு அவர்கள் கடற்கரையில் அமர்ந்திருந்த போது விமல் நிச்சயமாக கூறினார், நிஷா, நான் உண்மையில் நேசிப்பேன். நீ இல்லாமல் நான் இல்லை. நிஷா கண்களில் கண்ணீர் கொண்டு மெதுவாக பதில் சொன்னாள், நான் கூட உன்னோடு இல்லாமல் நான் இல்லை. அந்த வார்த்தைகள் ஒரே நேரத்தில் இருவரையும் ஆழமாக நெகிழச் செய்தது. அந்த நேரத்தில் அவர்களது இதயங்களில் காதல் மட்டுமல்ல, ஒரு உறுதி, ஒரு நம்பிக்கை, ஒரு புதிய தொடக்கம் பிறந்தது. முதல் உறுதியான உணர்ச்சி அவர்கள் இருவரின் நட்பையும் காதலையும் வலுப்படுத்தியது. இது அவர்களுக்கு சொல்ல முடியாத மகிழ்ச்சி, சொல்ல முடியாத அமைதி, சொல்ல முடியாத உறுதியாக இருந்தது. கடற்கரை அலைகள் மெதுவாக கரையை அடிக்கும் ஒலியோடு அந்த உறுதி பதக்கம் அவர்களது இதயத்தில் ஆழமாக பதிந்தது. அந்த இரவு அவர்களது காதல் தனித்தன்மை கொண்டது. இருவரும் அறிந்தனர், உண்மையான உறுதி என்பது உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போது மட்டுமே பிறக்கும்.
நிஷா மற்றும் விமல் கடந்த சில வாரங்களாக கடற்கரையில் அடிக்கடி சந்தித்து பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் நட்பு காதலாக மாறியது. உணர்ச்சிகள் உறுதி பெற்றது மற்றும் ஒவ்வொரு சந்திப்பும் அவர்களுக்கு வாழ்க்கையில் புதிய ஆழங்களை தந்தது. இருவருக்கும் தெரிந்தது, காதல் மட்டுமல்ல, கனவுகளையும் ஒருவருடன் பகிர்ந்தால் மட்டுமே வாழ்க்கை முழுமையாகிறது. அந்த நாள் காலை விமல் தனது ஓவியக் கண்காட்சிக்காக மிக முக்கியமான நேரத்தை எதிர்நோக்கின. அவன் பணம் குறைவு மற்றும் ஏற்பாடுகள் பற்றிய பதட்டத்தில் இருந்தபோதும் நிஷாவின் பக்கத்தில் இருப்பது அவனை வலிமை செய்தது. நிஷா சந்தித்தவுடன் அவளது கண்களில் உறுதி தோன்றியது. விமல், உன் கனவு நிச்சயமா நிறைவேறும். நான் உன்னோடு இருக்கேன் என்று அவள் மெதுவாக சொன்னாள். விமல் சிரித்தார். ஆனால் அவன் இதயத்தில் ஒரு பதட்டமும் இருந்தது. நீ இல்லாவிட்டால் நான் இந்த சோதனையை எதிர்கொள்ள முடியாது என்றார். மாலை நேரம் வந்தது. காண்பிக்க வேண்டிய ஓவியங்கள் எல்லா தயாரிப்புகளும் முடிந்திருந்தன. விமல் தனது ஓவியங்களை அரங்கிற்கு கொண்டு சென்றான். அங்கு பல கலைஞர்கள், கலை விருப்பம் கொண்டோர் மற்றும் விமலின் கலைக்கான சோதனைக்கு வரவேண்டிய அதிகாரிகள் இருந்தனர். நிஷா அருகில் இருந்தாள். அவள் முழு நம்பிக்கையோடு விமலை பார்த்தாள். நீ செய்ய முடியாத ஒண்ணும் இல்லை, நீ விரும்பினால் அனைத்தும் செய்ய முடியும் என்று அவள் மனதில் சொன்னாள். காண்பிக்கை தொடங்கியது. விமல் முதலில் ஒரு ஓவியத்தை எடுத்தார். அதன் அழகும் தீவிரமும் வண்ணங்களின் அமைப்பும் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. மக்கள் அவரது ஓவியங்களை பாராட்டினர். இந்த வண்ணங்கள் எவ்வளவு உயிரோடு இருக்கின்றன என்று சிலர் கூறினர். விமல் அந்த நேரத்தில் நிஷாவை பார்த்தார். அவள் சிரித்து கண்ணில் உறுதி ஒளிர்ந்திருந்தாள். அந்த பார்வை அவனுக்கு மேலான வலிமையை கொடுத்தது. அந்த உணர்வின் விளைவாக அவர் இரண்டாவது ஓவியத்தை இன்னும் சிறப்பாகவும் தீவிரமாகவும் வரைய ஆரம்பித்தார். காண்பிக்கை முடிந்தது. அனைவரும் விமலின் திறமையை பாராட்டினர். நீங்கள் ஒரு பெரிய கலைஞராகப் போகிறீர்கள் என்று அதிகாரிகள் கூறினர். விமல் மனதில் உணர்ந்த உணர்வு சொல்வது கடினம். கனவுகள் நம்பிக்கையோடு உறுதியோடு சாதிக்கப்படலாம் என்பதை அவன் உணர்ந்தான். அந்த தருணத்தில் விமல் நிஷாவிடம் திரும்பி சொன்னான், நிஷா, உன்னோட ஆதரவு இல்லாம நான் இதை செய்ய முடியாது. நீ என் வாழ்க்கையின் ஒரு சக்தி. நிஷா மெதுவாக சிரித்து அவனுடைய கையை பிடித்தாள். நான் எப்போதும் உங்க பக்கத்துல இருக்கேன். உங்க கனவு எனக்காகவும் உன் சந்தோஷம் எனக்காகவும் என்று கூறினாள். அந்த நாள் இரவு அவர்கள் கடற்கரையில் அமர்ந்தே இருந்தனர். மஞ்சள் சூரியன் மறைந்து போயிருந்தாலும் இருவரின் இதயங்களில் ஒளி நிறைந்தது. விமல் கனவுகளை நிறைவேற்றியவனாகவும் நிஷா அவருக்கு உறுதியான துணையாகவும் இருந்தாள். அந்த நாள் அவர்களுக்கு தெரிந்தது, கனவுகள் எப்போதும் நம்பிக்கையோடு, காதலோடு, உறுதியோடு சாதிக்கப்படலாம். கடற்கரையின் அலைகளும் காற்றும் மங்கலான சந்திரனும் இருவருக்கும் வாழ்க்கையின் புதிய பாதையை வெளிப்படுத்தியது. இது அவர்களது வாழ்க்கையின் புதிய தொடக்கம், புதிய உறுதி மற்றும் நிலையான காதலின் ஆரம்பம். நிஷா மற்றும் விமல் கடந்த தினங்களில் கடற்கரையில் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருந்தனர். அவர்கள் நட்பு காதலாக மாறி உறுதியான உணர்ச்சிகளோடு வாழ்ந்து வந்தனர். ஆனா வாழ்க்கையில் எப்போதும் சவால்கள் வருவதே போல எதிர்காலத்தின் நிழல்களும் அவர்களுக்கு அருகில் வந்திருந்தன. ஒரு மாலை நிஷா வீட்டில் இருந்தபோது தாயார் அவரை கேட்டனர்.
நீங்க விமலுடன் அதிக நேரம் செலவிட்டீங்க. உங்க வேலை, உங்க படிப்பு எல்லாம் பாதிக்கப்படக்கூடாது. நீ இது பத்தி சிந்திச்சிருக்க. நிஷா பதட்டமடைந்தாள். நான் இவரை நேசிக்கிறேன், ஆனா என் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று அவள் மனதில் எண்ணிக்கொண்டாள். அந்த நேரத்துல விமல் வந்து கதவை தட்டினார். அவள் சற்று சிரித்தாள். ஆனால் உள்ளே ஒரு பதட்டமும் இருந்தது. விமல் கூறினார், நிஷா, நான் உன்னோட வாழ்க்கை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். என்னோட எதிர்காலம் உன்னோட வாழ்க்கை எப்படி பாதிக்கப்படும் என்று நம்ம ரெண்டு பேரும் சிந்திக்கணும். நிஷா அவரை கவனமாக பார்த்தாள். என்ன செய்வது விமல் என்றாள். விமல் மெதுவாக கூறினார், நான் என் கலைக்கு மேலும் நேரம் செலவிடணும். ஆனா நம்ம காதல் கெடுக்கக்கூடாது. உன் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் ஒன்னா செல்வதை உறுதி செய்யணும். எனக்கு பயம் இருக்கு, நம் எதிர்காலத்தில் சிக்கல்கள் வருமோ என. நிஷா மனதில் ஒரு தீர்மானம் செய்தாள். நான் அவனை ஏற்றுக்கொண்டு எந்த சிக்கலும் வருமானால் அதை எதிர்கொள்ளணும். நம் காதலை விடுவதில்லை. அவள் மெதுவாக சொல்லினாள், நாம் எதிர்காலம் குறித்து சிந்தித்து ஒருவருக்கொருவர் ஆதரவு தரணும். எந்த சவாலும் நம்ம நட்பையும் நம்ம காதலையும் குண்டடிக்க முடியாது. அந்த நாள் இரவு அவர்கள் கடற்கரையில் அமர்ந்தனர். மழை பெய்யத் தொடங்கினாலும் அவர்கள் இதயங்களில் உறுதி இருந்தது. விமல் பேசினார், நிஷா, எப்போதும் நினைவில் வைக்க, நம்ம நட்பு, நம்ம காதல், நம்ம உறுதி எப்போதும் வலிமையோடு இருக்கும். எதிர்கால நிழல்களை சந்தித்தாலும் நம்மை பிரிக்க முடியாது. நிஷா அவரை நெருங்கி மெதுவாக கூறினாள், நான் உன் பக்கம் இருக்கேன் விமல். எந்த சந்தர்ப்பத்திலும் நம் காதல், நம் உறுதி, நம் கனவுகள் அனைத்தும் ஒரே பாதையில் இருக்கும். அந்த நிழல்களும் சிந்தனைகளும் இருவரையும் புதிய உறுதிக்கு கொண்டு வந்தது. இது அவர்களுக்கு தெரிந்தது. எதிர்கால நிழல்கள் வந்தாலும் நம்பிக்கை, காதல் மற்றும் உறுதி இருந்தால் எதையும் எதிர்கொள்ள முடியும். கடற்கரை அலைகளின் ஒலி, சந்திரன் வெளிச்சம் மற்றும் மெல்லிய காற்றின் தொனிகள் எல்லாம் இருவரின் இதயத்தில் எதிர்கால உறுதியின் சாட்சி போல அமைந்தன. அந்த இரவு அவர்கள் இருவரும் உறுதியான மனதுடன் ஒருவருக்கொருவர் நெருங்கி அமர்ந்தனர். அவர்கள் அறிந்தனர், வாழ்க்கையின் நிழல்கள் வரும்போது ஒருவரின் பக்கம் நிலைத்து நிற்கும் காதல்தான் உண்மையான வலிமை. மழை பெய்த சில நாட்களுக்குப் பிறகு நிஷா மற்றும் விமல் கடற்கரையில் சந்தித்தனர். அந்த நாள் வானம் மங்கலாக இருந்தது. சில இடங்களில் வானில் கருமேகங்கள் இருந்தாலும் இருவரின் இதயம் வெப்பம் கொண்டு ஒளிர்ந்தது. நிஷா ஒரு நிமிடம் அமைதியாக கடலை பார்த்து பின்னர் மெதுவாக விமலை நோக்கி சொன்னாள், விமல், எப்போதோ என் கண்களில் கண்ணீர் வந்து சிரிப்பு கலந்த நேரங்கள் இருந்தன. அந்த கண்ணீரும் சிரிப்பும் நம்ம உறவை மேலும் வலுப்படுத்தியதுதான். விமல் சிரித்தார். ஆனால் கண்களில் ஒரு ஆழமான அன்பும் கவலையும் இருந்தது. நிஷா, அவ்வாறு சிந்திக்கிறாய். நாம் சந்தித்த கண்ணீர், நம் சிரிப்பு எல்லாம் நம்ம நினைவில் மட்டுமல்ல, நம்ம நட்புக்கும் காதலுக்கும் சாட்சி என்று சொன்னார். அந்த நாள் கடற்கரையில் அமர்ந்திருக்கும் போது நிஷா நினைத்தாள், நான் அவனுடைய அருகில் இருக்கும்போது மனசாட்சி அமைதியாகும். ஆனா சின்ன சின்ன விஷயங்களும் என்னை அழவைக்கும். நிஷா மெதுவாக சொன்னாள், நான் பலமுறை துன்பப்பட்டேன். சின்ன சின்ன விஷயங்களும் எனக்கு மனவலியை தந்தது. ஆனா உன்னோட இருக்கை, உன் உறுதி என் சிரிப்பில் கூட ஒளி ஊட்டியது. விமல் கவனமாக அவளை பார்த்தார். நிஷா, உன் கண்ணீரும் சிரிப்பும் எனக்கு உண்மை வாழ்வின் நிறத்தை தருது. நாம் சந்தித்த ஒவ்வொரு கண்ணீர், ஒவ்வொரு சிரிப்பு நம்ம இதயத்தை வலுப்படுத்தியது என்றார். அந்த நேரத்தில் நிஷா கண்ணீரை மெதுவாக துடைத்தாள். அவள் சிரித்தாள். நான் எப்போதும் உன்னோட இருக்கேன். கண்ணீர் வந்தாலும் சிரிப்பு வந்தாலும் நம்ம உறவை வலுப்படுத்துவோம் என்றாள். விமல் அவளது கையை மெதுவாக பிடித்தார். நிச்சயமாக நிஷா, உன் கண்ணீர், உன் சிரிப்பு, உன் மனசாட்சி எல்லாம் எனக்கு உறுதியை தருகிறது. நாம் எப்போதும் ஒரே பாதையில் இருப்போம். அந்த நாளிரவு கடற்கரை அவர்களது மனதிற்கு பாதுகாப்பு பகுதியாய் மாறியது. மழை நனைத்து விட்டு போனாலும் அந்த இரவு இருவரின் இதயத்தில் ஒளியாகவே இருந்தது. அந்த கண்ணீர் மற்றும் சிரிப்பு நிறைந்த தருணங்கள் அவர்களது காதலுக்கு ஒரு வலிமையான அடித்தளம் அமைத்தது. இருவரும் அறிந்தனர், நிஜமான காதல் கண்ணீர் மற்றும் சிரிப்பு ஆகியவற்றை பகிர்ந்து கொண்டால் மட்டுமே வளர்கிறது. விமல் மெதுவாகச் சொன்னார், நிஷா, உன் கண்ணீர் எனக்கு சக்தியாகும். உன் சிரிப்பு எனக்கு வாழ்வின் அழகாகும். நம்ம காதல் எப்போதும் வளரும். நிஷா அந்த வார்த்தைகளை கேட்டு சிரித்தாள். நான் கூட உன்னோடு இல்லாமல் நான் இல்லை என்றாள்.